ஆவியானவரையும் நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ரூத் 1வது அதிகாரம். அதற்கு அவள், நீங்கள் என்னை நகோமி என்று சொல்லாமல் மாறாள் என்று சொல்லுங்கள். சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார். நான் நிறைவுள்ளவளாய் போனேன். கர்த்தர் என்னை வெறுமையாய் திரும்பி வர பண்ணினார். கர்த்தர் என்னை சிறுமைப்படுத்தி சர்வ வல்லவர் என்னை கிளேசப்படுத்தி இருக்கையில் நீங்கள் என்னை நகோமி என்பானேன் என்றாள். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நகோமி ஒரு கசப்பான சூழ்நிலை கடந்து போகும் பொழுது இந்த வார்த்தைகளை அவள் சொல்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு நாளும் கசப்பை கட்டளையிடுகிற தேவன் கிடையாது. அவர் சிறுமைப்படுத்துகிற தேவனும் கிடையாது. அவர் நம்மை கிளேசப்படுத்தி பார்க்கிற தேவனும் கிடையாது. நம்மளை எந்த நாளும் வெறுமையாய் விடுகிற தேவனும் கிடையாது. இந்த ரூத் 4வது அதிகாரத்தில் இந்த நகோமி இந்த கசப்பான சூழ்நிலையில இருக்கிறேன் என்று சொன்னால், ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த கசப்பை எப்படி மாற்றினார் என்று பார்ப்போம். ரூத் 4வது அதிகாரத்துல, அப்பொழுது ஸ்திரீகள் நகோமியை பார்த்து, சுதந்திரவாளி அற்று போகாதபடிக்கு இன்று உனக்கு தயவு செய்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவன் பேர் இஸ்ரவேலில் பிரபலமாக கடவுது. எந்த நகோமி எனக்கு கர்த்தர் கசப்பை கட்டளையிட்டார், என்னுடைய வாழ்க்கையில பிள்ளைகளை நான் இழந்து விட்டேன், என்னுடைய கணவரை நான் இழந்து விட்டேன் என்று வருத்தப்பட்டாலோ கர்த்தர் சந்ததியை கொடுத்து ஆசிர்வதித்தாராம். அவன் பேர் இஸ்ரவேலிலே பிரபலமாக போகும்படியாய் ஒரு மேன்மேன் ஸ்தானத்தை கர்த்தர் கொடுத்தாராம். அது மாத்திரம் இல்ல, அவன் உன் ஆத்மாவுக்கு ஆறுதல் செய்கிறவனும் உன் முதிர் வயதில் உன்னை ஆதரவிற்குமாய் இருக்க கடவன் என்று சொன்னாங்களாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நான் வெறுமையாக விட்டப்பட்டேன், நான் வெறுமையாய் திரும்பி வந்தேன், நான் நிறைவுள்ளவளாய் காணப்பட்டேன் என்ற அந்த அங்கலாய்ப்பை மாற்றும்படியாய் அவள் நகோமிக்கு கொடுக்கப்பட்ட பேர குழந்தை, அந்த குழந்தையை நகோமிக்கு ஆத்மாவுக்கு ஆறுதல் செய்கிறவனும் முதிர் வயதில் ஆதரிக்கிறவனுமாய் இருப்பான் என்று சொல்லி அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். அது மாத்திரம் இல்ல, நகோமி அந்த பிள்ளையை எடுத்து தன் மடியிலே வைத்து அதை வளர்க்கிற தாயானால் ஒரு ஆண் பிள்ளை நகோமிக்கு பிறந்தது என்று வாழ்த்தி அதற்கு ஓபேத் என்று பெயரிட்டாங்களா. ஒரு குழந்தை பிறந்தால் எப்படிப்பட்ட ஒரு சந்தோஷம் உண்டாகுமோ அப்படிப்பட்ட நிறைவான சந்தோஷம், சந்ததியின் சந்தோஷம், தலை நிமிர்ந்து நடக்கிற ஆசீர்வாதம். எந்த இடத்துலலாம் நான் வெக்கப்பட்டு நின்னேன், கசப்பை கர்த்தர் எனக்கு தந்தார் என்று சொல்ற சூழ்நிலையில கர்த்தர் கசப்பை மாற்றி சந்தோஷத்தை கொடுத்து நிறைவுள்ளவளாய் மாற்றி, கர்த்தர் சிறுமையை மாற்றி, இருதயத்தின் கிளேசத்தை மாற்றி கர்த்தர் ஒரு குடும்பத்தை அவ்வளோ ஆசீர்வாதமாய் கொடுத்தார். அந்த ரூத்தின் சந்ததியில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்தார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்னைக்கு எந்த கசப்பான சூழ்நிலை நீங்க கடந்து போனாலும் நகோமியின் சூழ்நிலையை மாற்றின ஆண்டவர் உங்களுடைய சூழ்நிலையை மாற்றுவார். நகோமியின் சூழ்நிலையை வெறுமையாய் வைக்கல, நிறைவுள்ளவளாய் மாற்றினது போல இன்னைக்கு உங்களுடைய சூழ்நிலை குறைகளை நிறைவாக்குவார். இன்னைக்கு நகோமியின் சூழ்நிலை சிறுமைப்படுத்தின சூழ்நிலை என்று அவள் சொல்லுகிறாள். ஆனால் கர்த்தர் சிறுமைப்படுத்த விடாமல் தலை நிமிர்ந்து நடக்க பண்ணினார். இன்னைக்கு நகோமி நான் இருதயத்தில் கிளேசம் உள்ளவள் என்று சொன்னால், ஆனால் கர்த்தர் சந்ததி சந்ததியை கொடுத்து ஆசீர்வதித்து கனப்படுத்தினார். இன்னைக்கு உங்களோட வாழ்க்கை மாறாள் என்று சொல்லாதபடிக்கு கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். எல்லா துதி கன மகிமையின் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமென்.